பெங்களூர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மேனுஃபேக்சர் அண்ட் ஹோல்சேல் ரீட்டைல் ஷாப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா எஸ்எம் கோல்டு கவரிங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இவங்க 1 கிராம் பிளேட்டட் செயின்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா artificial jewellers, bridal jewellers, micro plated jewellers and வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஜுவல்லர்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸில் அதே மாதிரி ஆஃபர் ரேட்டில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் கேட்டிங்கன்னா ஆச்சரியமான விலையில் இருக்குங்க. ஏன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 50% ஆஃபர் வரைக்கும் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி வந்து பிளேட்டட் போட்டு மைக்ரோ பிளேட்டட் போட்டு பாலிஷ் தான் போட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. செயின்ஸு வெரைட்டிஸ், அதே மாதிரி பேங்கிள்ஸு, இயர்னிங்ஸு எல்லாம் பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே 500 ப்ளஸுக்கு டிசைன்ஸ்க்கு வெரைட்டிஸ்க்கு தாங்க இருக்குது. நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குறப்பே தெரியும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்.
இப்போ பார்த்தீங்கன்னா பிரைடல் செட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பர்சன்டேஜ் ஆஃபருங்க?
10%.
10% ஆஃபர் இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் ரெண்ட்டுக்கு கூட யூஸ் பண்ணலாம். பாருங்க, டிசைன்ஸ் நிறைய இருக்கு. கல் வச்ச மாதிரி, மணி வச்ச மாதிரி, தோடுலாம் பாருங்க, ஜிமிக்கிலாம் பாருங்க, செம்மையா இருக்கு. எஸ்எம் கோல்டுல வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இல்லைங்க, நீங்க ஏகப்பட்டது வாங்கணும்னா வாங்கலாம். ஃபுல்லா நீங்க ஒன்ஸ் ஒரு டைம் நேரடியாக விசிட் பண்ணி பாருங்க. நீங்க வீடியோல என்னடா ரேட்டும் சொல்லல, ஒரு டிசைன்ஸும் நிறைய காமிக்கலங்காதீங்க. பாருங்க, எவ்வளவு செயின்ஸ் இருக்கு, எவ்வளவு பேங்கிள்ஸ் இருக்கு, எவ்வளவு நெக்லஸ் இருக்கு, அதே மாதிரி தோடு வகைகள் எவ்வளவு இருக்கு. ஒன்னொன்னு காமிச்சிக்கிட்டே இருந்தா நம்ம ஒன்னொன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வியாபார உலக சேனல்ல இன்னைக்கு வந்து ஒரு புதுமையான பிசினஸை பத்தி தான் பார்க்க போறோம். இவங்க பாத்தீங்கன்னா ஹோல்சேலும் பண்றாங்க, ரீட்டைலும் பண்றாங்க. நீங்க பேக்ரவுண்ட்ல பாக்குறப்பயே உங்களுக்கு தெரியும். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கோல்டு கவரிங் பத்தி தான் பார்க்க போறோம். சார் வணக்கங்க சார்.
ನಮಸ್ಕಾರ.
நம்ம ஷாப் பேரு, அட்ரஸ் அப்படியே சொல்லுங்க sir.
Shastri Nagar 6 cross, SM gold covering, near Gandhi Bazaar 1 kilometre ಮತ್ತು ಜಯನಗರ ಮೆಟ್ರೋ 1 ಕಿಲೋಮೀಟರ್, Banashankari 1 kilometre.
ஆ ஆ ஆ ஆ அதான் இவங்களோட contact Details, address, location மேப்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இவங்க பிராண்ட் நேம்லேயே வருதுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம் கோல்டு கவரிங் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே இவங்க தயாரிக்கிறாங்க. எத்தனை வருஷமா சார் இந்த இது பண்ணிட்டு இருக்கிறீங்க?
80% 8 ಮಾಸ ಬರುತ್ತೆ, 20% 4 ಮಾಸ ಬರ್ಬೋದು, 6 ಮಾಸ ಬರ್ಬೋದು, 20% 1 ಇಯರ್ ಬರ್ಬೋದು.
ஆ ஆ ஆ ரிட்டர்ன் பாலிசி இல்லை.
ರಿಟರ್ನ್ ಪಾಲಿಸಿ ಇಲ್ಲ.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து First quality polish ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வந்து மைக்ரோ பிளேட்டட் போட்டு பாலிஷ் பண்ணி எல்லாம் வச்சிருக்கிறாங்க.
First quality polish.
கிட்டத்தட்ட செயினோட ரேட் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி அப் டு என்ன rate வரும்?
Starting 135 starting rate, after discount 135 rupees after discount.
ஆ ah ah After discount. ஆ
270 rate, ಪಾದಿ rate, 50% discount.
ம் ம்
270, 50% discount.
ம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து starting price வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 50% ஆஃபரில் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
Starting price
அதாவது பார்த்தீங்கன்னா செயினோட இதில் எல்லாமே பார்க்குறீங்க, எல்லாம் இல்லை ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை ஏகப்பட்டது எல்லாம் இவங்களோட பிராண்ட் நேம்லேயே எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிராண்ட் நேம்லேயே பண்ணிட்டு இருக்கிறாங்க.
MRP
SM gold covering. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்ஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா அது 1250 ரூபா போட்டிருக்கிறாங்களா.
half rate ಅದೇನು
இது வந்து 50% ஆஃபர் நம்ம சப்ஸ்கிரைபருக்கோசரம். பார்த்தீங்கன்னா எல்லா செயின் வகைகளும் ஃபுல்லாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா மணியான செயின்.
2000 ತಕ ರೇಟ್ ಇದೆ ನಮ್ಮ ಹತ್ರ. ಸ್ಪೆಷಲ್ ಮೋಟಾ chain, special chain, bracelet, finger rings, bangles,
ஆ ஆ ம் ம் ஆ full ம் ம் ஃபுல்லாக
ವಾಲೆ, tops, necklace, ಹಾರ, ಕಮರ್ ಪಟ್ಟ 10% ಡಿಸ್ಕೌಂಟ್.
ம் ம் ஃபுல்லாக செயின் வகைக்கு பார்க்குறீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பட்டை செயின் பெருசு இதெல்லாம் பாருங்க, அழகா இருக்கு பாருங்க.
Chain, bracelet
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன ரேட்டு போட்டிருக்கிறாருன்னு பார்க்கலாம், நாமளே பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 4260 வருது. இதில் 50 தான், பாதி ரேட்டு, 50% ஆஃபருங்க.
half rate, ಪಾದಿ ರೇಟ್.
செயின் பார்த்தீங்கன்னா அழகா வந்து பார்த்தீங்கன்னா வந்து மைக்ரோ பிளேட்டட் போட்ட செயின் அழகா இருக்கா, உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும் ஃபுல்லா. இதுல வந்து பார்த்தீங்கன்னா சின்னதுல இருந்து லேடிஸு கிட்ஸு எல்லாம் போடுறது இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட்டு, பிரேஸ்லெட்லாம் பார்க்கலாம் என்ன ரேட் வருதுன்னு. 1000 ரூபாய் போட்டிருக்கிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 500 ரூபா தான், 50% ஆஃபர். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வகையான டிசைன்ஸ் பிரேஸ்லெட் இருக்கு பாருங்க. ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா சின்னது,
ಎಲ್ಲ ಡಿಫ್ರೆನ್ಸ್ ವೆರೈಟಿ ಇದೆ, ಡಿಫ್ರೆನ್ಸ್ ಸೈಜ್, ಡಿಸೈನ್ಸ್.
எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டி, டிஃப்ரெண்ட் சைஸஸ்ஸு அழகா. இதெல்லாம் பாருங்க, ரவுண்ட் வச்ச மாதிரி எவ்வளோ அழகா யூனிக்கா இருக்கு பாருங்க. இதுல பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதே மாதிரி பட்டாயும் இருக்கு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பேங்கிள் செக்ஷன்ல இருக்கிறாங்க. ஃபுல்லா வாக்க பாருங்க. பேங்கிள் செக்ஷன்லயும் வந்து பார்த்தீங்கன்னா அழகழகான பேங்கிள்ஸ் எல்லாமே இருக்கு. பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரேட் வருதுன்னு பார்க்கலாம்.
Starting 200 rupees half rate.
200 ருபீஸ்ல இருந்து இருக்கு. அதுவும் ஆஃப் ரேட்டுங்க. இதுவும் பாத்தீங்கன்னா பேங்கிள்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா 50% ஆஃபர் இருக்கு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா எஸ்எம் கோல்டு கவரிங் அப்படிங்கிற இவங்க பிராண்ட் நேம்லயே வந்து பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணி தந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு contact பண்ணுங்க. அது டைப்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, ஏகப்பட்டது எக்கச்சக்கமா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும். ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, கல் வச்சது, ஸ்டோன் வச்சது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா சின்னது பெருசு எல்லா வகையான பேங்கிள்ஸும் இருக்கு பாருங்க.
இது பாருங்க பேங்கிள்ஸ் பாருங்க, அழகழகான பேங்கிள்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேங்கிள்ஸ் இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க பிராண்ட் நேம்லேயே எல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. இது பாருங்க, எம்ஆர்பி வந்து பாத்தீங்கன்னா 260 போட்டிருக்கிறாங்க. இதுல வந்து 50% ஆஃபர்னா வந்து பாத்தீங்கன்னா 130 ருபீஸ் தான் வருங்க. ஃபுல்லா வந்து பேங்கிள்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பேங்கிள்ஸ் எல்லாம் பாக்குறீங்க. லைவா வந்து பாத்தீங்கன்னா இப்போ கஸ்டமர் எல்லாம் வாங்கிட்டு கேமரா காமிச்சாங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நெக்லஸ் செக்ஷன்ல இருக்கும். ஃபுல்லாக பாருங்க, வெரைட்டிஸ் வேறையா, டிசைன்ஸ் வேறையா ஏகப்பட்டது இருக்கு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வசரம் பார்த்தீங்கன்னா 10% ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. அழகான மைன்யூட்டான டிசைன்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லட்சுமி படம் போட்ட டிசைன்ஸ் பாருங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா தோடோடய வந்துருது, ஏர்னிங்ஸோடய வந்துருது. டிசைன்ஸ் பாருங்க எக்கச்சக்கமா இருக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட பிராண்ட் நேம்லயே வருதுங்க. SM gold அப்படிங்கிற பிராண்ட் நேம்லயே வருது. இதே பாருங்க லட்சுமி படம் போட்டிருக்கிறது. இது பாருங்க அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லா வந்து பாத்துக்கிட்டே இருந்தா பாத்துக்கிட்டே இருக்கலாம். இதுலயும் அழகா பாருங்க ஸ்டோன் வச்ச மாதிரி ஃபுல்லா எல்லாமே இருக்கு. பாத்தீங்கன்னா தெரியுது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 10% ஆஃபர்ல நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாமே தந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வந்து மணி வச்ச மாதிரி பாருங்க, அழகா ஃபுல்லா இருக்கு. இப்ப இது பார்க்கலாம் என்ன ரேட்டு போட்டிருக்கிறாருன்னு பார்க்கலாம். SM gold கவரிங்னு போட்டிருக்கிறாங்க. 2025 வருது. அதாவது பாத்தீங்கன்னா 2025 ரூபா வருதுங்க ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஏர்னிங் செக்ஷன்ல இருக்கிறோம். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா வந்து இது லைட் காப்பர் வெயிட் தான் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா. இதுவும் பாத்தீங்கன்னா 10% ஆஃபர் கொடுக்குறாங்க. அழகா பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 358 ரூபா தாங்க வருது. பாத்தீங்கன்னா தெரியும். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட பிராண்ட் நேம் SM அப்படிங்கிற பிராண்ட் நேம்லயே வருது. SM gold கவரிங்லேயே வருது பாருங்க. அழகா வந்து இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சுமி படம் போட்ட மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே இதா இருக்குது.
ನಿಮಗೆ ಬೇರೆ ಚಾರ್ಜ್ ಇದೆ.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து பாத்தீங்கன்னா மயில் வச்ச மாதிரி இருக்கு பாருங்க. அதுலயே வந்து ஸ்டோன் வச்சது, மணி வச்சது, எவ்வளவு அழகா யூனிக்கா இருக்குன்னு மட்டும் பாருங்க. நீங்க ஒரு பிரைடல் செட்டை வாடகைக்கு விடணும், இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நல்லா ஏர்னிங்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஃபுல்லா நீங்க பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு புட்டிக் கடை, ஃபேன்சி ஸ்டோரு இது மாதிரிலாம் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா இது வந்து நீங்க பிரைடல் செட்டுங்க ஆகுது, ரெண்டல் கூட நீங்க விடலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இது இருக்கும். இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 10% ஆஃபர் இருக்கு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க பிராண்ட் நேம்ல தான் வருது. SM gold covering அப்படிங்கிற பிராண்ட் நேம்ல தான் வருது. இது பாருங்க MRP பாருங்க 1670 ரூபா போட்டிருக்கிறாங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு ஏர்னிங்ஸோட வந்துருது அழகா வந்து பாத்தீங்கன்னா. அடுத்தபடியா வந்து பாக்குறீங்க இதுலயும் பாருங்க லட்சுமி பொம்மை போட்டிருக்கு, அழகா இருக்கு பாருங்க.
ஃபுல்லாக வந்து இந்த பிரைடல் செட்லாம் எங்கேயுமே கிடைக்காதுங்க. எல்லாம் ஒரு யூனிக்கான மாடலு, ஒரு ட்ரெண்டியான டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் க்ளோஸ் வச்சு கேமராமேன் காமிப்பாரு. ஃபுல்லாக வந்து இதனோட இமேஜ் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ எதுனாலோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும். இதனோட இமேஜோட வித் ப்ரைஸோட எல்லாமே இது பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு மேனுஃபேக்சர்கிட்டேருந்து வாங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் வந்து பாருங்கள், அழகாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், யூனிக்காக இருக்குது.
ರೆಂಟ್ಗೆ ಸಿಗುತ್ತಾ?
இந்த மாடல்லாம் பார்த்தீங்க அழகாக வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து ஒரு 1070 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா போதும். ஒரு 2 டைம் ரெண்ட் கூட்டிங்கன்னா கூட போதும், இந்த காசை நீங்கள் எடுத்துடலாம். ஃபுல்லாக நீங்கள் ஒரு பொட்டிக் கடை, ஒரு மேரேஜ் பர்பஸ்க்கு இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இது பண்ணிக்கலாம்.
ರೆಂಟ್ಗೆ ಸಿಗುತ್ತಾ? ರೆಂಟ್
ஒரு 2 டைம் நீங்கள் வாடகை விட்டீங்கன்னா இந்த காசை எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டிசைன்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜடவெல்ல பார்க்கலாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஜடவெல்ல கூட நம்ம ரெண்ட் பர்பஸ்க்கு இது மாதிரி நீங்கள் எல்லாமே விடலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் டிசைன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாம் தெரியும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு யூனிக்கான டிசைன்ஸ் தான். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கனாவே எல்லாமே தெரியும் உங்களுக்கு. ஜடவெல்லையில் ஏகப்பட்டது இருக்குது. பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் நீங்கள். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது. இதனோட ப்ரைஸு, இமேஜ் எல்லாம் வேணும் அப்படின்னு நினைங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும். அல்லது வீடியோ கால் மூலியமாகவும் நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்லஸுங்க, சின்னது இதுவுமே இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே சின்னது பெருசு எல்லா மாடல்ஸு டிசைன்ஸும் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்ச மாதிரி பாருங்க, அழகாக ஒரு யூனிக்காக இருக்கு. ஒரிஜினல் நகை மாதிரியே ஃபுல்லாக பாருங்க, அழகாக எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து சின்னதுங்க, நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. ஃபுல்லாக நம்ம நிறையா காமிக்கணும்னா வீடியோ ஃபுல்லாக லென்த் ஆயிரும். நீங்கள் வந்து இவங்க ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பார்க்கணும்னா, நேரடியாக வந்து பார்க்கணும்னா இவங்க ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல தான் இருக்குது. இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். வந்து விசிட் பண்ணி பாருங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து சின்னதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாலர் செயின் மாதிரி இது மாதிரி பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் யூனிக்காக இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் பாருங்க, ஸ்டோன் வச்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா அது வளையம், சின்னது பெருசு எல்லா சைஸ்லயும் அவைலபிலிட்டி இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க,
5 meter, 5 meter.
எம்ஆர்பியே பார்த்தீங்கன்னா 210 தாங்க போட்டிருக்கு.
अभी rate half rate, half rate high material
இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்குலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆஃப் ரேட்டுக்கு தந்துட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து பெருசுலேருந்து உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ எல்லாம் பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எம் கோல்டு கவரிங்கில் பார்க்குறோம், செயின் செக்ஷனில் பார்க்குறோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 50% ஆஃபர் இருக்குது. இது பாருங்க, அழகாக ஒரு வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி படம் போட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் 2000 ரூபா தாங்க வருது. இது வந்து 1000 ரூபாய் தான் வருது ஆஃபரோட வந்து பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி ரேட் ரொம்ப கம்மியாக யூனிக்கான டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த டிசைன்ஸ் பாருங்க, மணி வச்ச மாதிரி, அதே மாதிரி கருப்பு மணி வச்ச மாதிரி எல்லாமே டிசைன்ஸ் இருக்குங்க. ஃபுல்லாக நாம் நிறையா பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். வீடியோவில் நீங்கள் பாருங்கள், ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும், எல்லா டிசைன்ஸும் எல்லா ரேட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லாம் கோல்டு கவரிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ யூனிக்கான டிசைன்ஸ்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1200 ரூபா போட்டுக்கிறாங்க. 50% ஆஃபர்னா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 600 ரூபா தாங்க வருது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ பெரிய செயினே வந்து பார்த்தீங்கன்னா 3500 ரூபா MRP. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வந்து பார்த்தீங்கன்னா 1800 ரூபா தான் இது மாதிரி சம்திங் வருது. வெறும் 50% ஆஃபரில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கே தந்துட்டு இருக்கிறாங்க. டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, எல்லாம் வந்து ஒரு யூனிக்கான டிசைன்ஸ். நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். இது மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு பாருங்க, அவ்வளோ அழகாக யூனிக்கான டிசைன்ஸ்லாம் இருக்கு. ஸ்டோன் வச்சது. என்னடா எல்லாம் லேடிஸுக்கே காமிச்சிட்டு இருக்கிறீங்க, மென்ஸுக்கு எது இல்லை அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்காதீங்க. மென்ஸுக்கு பாருங்க, அழகா வந்து மென்ஸுக்கு லேடிஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மோதிரம் இருக்கு பாருங்க. ஃபுல்லாக இன்சில் போட்ட மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி கல் வச்சதை வாங்கிக்கலாம். டிசைன்ஸ்லாம் பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டோன் வச்சது, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சாமி படம் போட்டது எல்லாமே இருக்கு பாருங்க. ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா 500 வகையான டிசைன்ஸ் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 500 டிசைன்ஸ்க்கு மேல இருக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பர்சன்டேஜ் 50%.
50%, 750 half rate.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது 750 தான். இதுவும் வந்து ஆஃப் ரேட்டு தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது 50% ஆஃபர்ல தான் இருக்கு. அடுத்து வந்து இது பாக்குறீங்க, இந்த மோதிரம் பாருங்க அழகா எப்படி இருக்குன்னு. இதுவுமே நீங்க வாங்கி ஒரு புட்டிக் ஷாப்பு, ஒரு ஃபேன்சி ஸ்டோரு அல்லது ஒரு டைலர் ஷாப்பு வச்சுக்கிறவங்களாம் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஏர்னிங் நினைச்சீங்கன்னா நீங்க இவங்ககிட்ட இருந்து வாங்கி கூட ஹோல்சேல்ல நீங்க தாராளமா பிஸ்னஸ் பண்ணலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து இந்த டைப் பாருங்க, இந்த ஸ்டோன் வச்சதெல்லாம் வந்து உங்களுக்கு மார்க்கெட்ல அதிகம் கிடைக்காது. இதுலயும் வந்து டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் பாருங்க. லைவா நம்ம எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறோம். எவ்வளவு டிசைன்ஸ் எவ்வளவு கலர்ஸ் இருக்கு பாருங்க. ஃபுல்லாவே எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பொன் மெட்டல்ஸ் தாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸு டிசைன்ஸு எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணி பார்க்கணும்னா பெங்களூர் வாங்க. அப்படி நேரில் வர முடியாதீங்க, ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணுங்கள். இந்த மோதிரம் இதெல்லாம் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜென்ஸுங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் யூஸ் பண்ணுறது அழகாக உங்களுக்கு பாருங்கள். இதுவும் வந்து இவங்க பிராண்ட் நேமில் தான் வருது. எம்ஆர்பி பாருங்கள், 1350 ரூபா தான் வருது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது எத்தனை பர்சன்டேஜ் சார் ஆஃபர்? இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 50% இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் போடுறது, ஒன்லி லேடிஸ் யூஸ் பண்ணுறது. ஃபுல்லாக டிசைன்ஸ் பாருங்கள், இதுலேயே நிறையா இருக்குது. இது வந்து காம்போங்க, லேடிஸும் போடலாம் ஜென்ஸும் போடலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் யூஸ் பண்ணுற வந்து ஒரு மோதிரம் ரிங்கு பார்க்குறீங்க நீங்கள். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் இருக்குது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபர் இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 500 டிசைன்ஸ்க்கு மேலே வெரைட்டிஸ் இருக்குங்க. ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, ஏகப்பட்ட டிசைன்ஸ் 500 வெரைட்டிஸ்க்கு மேலே இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், குழந்தைங்க யூஸ் பண்ணுறது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். குழந்தைங்க யூஸ் பண்ணுற மாடலு. இதில் பாருங்கள் அவ்வளோ யூனிக்கான டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூனிக்கான டிசைன்ஸுங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா. இது வந்து பாத்தீங்கன்னா 5 மெட்டல்ஸுங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ரிங்கு எல்லாமே நீங்க பாக்குறீங்க எல்லாமே வந்து டைப்பு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரேட்டு பாருங்க, எம்ஆர்பி வந்து பாத்தீங்கன்னா 250 தான்.
ಒಂದು 110 ರೂಪಾಯಿ, 110.
இது பாத்தீங்கன்னா வெறும் 110 ரூபா தாங்க.
ಒಂದು
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட 500 வெரைட்டிக்கு மேல இருக்கு.
100, 250, 125, 250 half rate, 250 300 half rate, 250 half rate,
இது வந்து பாத்தீங்கன்னா 300ங்க எம்ஆர்பி. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா 50% ஆஃப் ரேட்டுங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஆஃப் ரேட்டுங்க.
900.
50% ஆஃப் ரேட்டுங்க ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா. இது வந்து பாத்தீங்கன்னா 250ங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா 125 ரூபா தாங்க வருது ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா. இதுலயும் பாருங்க டிசைன்ஸ் ஏகப்பட்டது, வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா பிரைடல் செட்டு நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பர்சன்டேஜ் ஆஃபருங்க?
10%.
10% ஆஃபர் இருக்குங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நீங்க ரெண்ட்டுக்கு கூட யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க வந்து 700ல இருந்து அப் டு வந்து பாத்தீங்கன்னா 5000க்கு மேல இருக்கு.
700 rent இருக்குது.
அதே மாதிரி டிசைன்ஸ் பாருங்க, ஏகப்பட்ட டிசைன்ஸ் வெரைட்டி இருக்குங்க. ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு. ஃபுல்லா நீங்க பாத்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு டிசைன்ஸ் இருக்கு. அதே மாதிரி அங்க பேக்ஸ் பாருங்க, கேமராமேன் காமிக்கிறாரு. வீடியோ பார்த்துக்கிட்டே இருந்தா நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கலாம். கலெக்ஷன்ஸ் டிசைன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா. வந்து ஏர்னிங்ஸ் பாக்குறோம், தோடு வகைகள் பாக்குறோம். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப சீப் ரேட்டுங்க.
ஃபுல்லாக பாருங்க, அழகா மணிலாம் வச்சு எவ்வளோ அழகா வந்து ஜிமிக்கி வச்சு பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மயில் வச்ச மாதிரி, கல் வச்ச மாதிரி எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது எத்தனை பர்சன்டேஜ் சார் ஆஃபர் இருக்கு?
You film the market.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 50% ஆஃபருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாங்க. அழகா பார்த்தீங்கன்னா இது 100 ரூபா தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் ஹை ரேட்டில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தோடு வகைகள் பார்க்கலாம் நீங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து 540 ரூபா. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 50% ஆஃபர் இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதுலும் பாதிக்கு பாதி வாங்கலாம். இதுலேயும் பாருங்க டிசைன்ஸ் நிறைய இருக்கு. கல் வச்ச மாதிரி, மணி வச்ச மாதிரி, தோடுலாம் பாருங்க, ஜிமிக்கிலாம் பாருங்க, செம்மையா இருக்கு. எஸ்எம் கோல்டுல வந்து பாத்தீங்கன்னா இதுதான் இல்லைங்க, நீங்க ஏகப்பட்டது வாங்கணும்னா வாங்கலாம். ஃபுல்லா நீங்க ஒன்ஸ் ஒரு டைம் நேரடியா விசிட் பண்ணி பாருங்க. நீங்க வீடியோல என்னடா ரேட்டும் சொல்லல, ஒரு டிசைன்ஸும் நிறைய காமிக்கலங்காதீங்க. பாருங்க எவ்வளவு செயின்ஸ் இருக்கு, எவ்வளவு பேங்கிள்ஸ் இருக்கு, எவ்வளவு நெக்லஸ் இருக்கு, அதே மாதிரி தோடு வகைகள் எவ்வளவு இருக்கு. ஒன்னொன்னு காமிச்சிக்கிட்டே இருந்தா நம்ம ஒன்னொன்னு பார்த்துக்கிட்டு ஒன்னொன்னு ரேட்டு சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. இது வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் நான் எடுத்து போட்டிருக்கிறேன். நீங்க நிறைய பேர் கேட்காதீங்க வீடியோல வந்து ரேட்டு சொல்லல, இந்த மாடல்ஸ் எல்லாம் அதிகம் காமிக்கலன்னு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா செயின்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா 1000 வெரைட்டிஸ் இருக்கு, பேங்கிள்ஸ்ல 500 வெரைட்டி இருக்கு, நெக்லஸ்ல நீங்க பாருங்க லைவா வந்து கேமராமேன் சுத்தி காமிக்கிறாரு. ஒன்ஸ் ஒரு டைம் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. விசிட் பண்ணி பார்க்க முடியாதவங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு அண்ணனுக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும், எல்லா டிசைன்ஸும் வந்து உங்களுக்கு வரும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சின்னு நம்புறோம். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.